துபாயின் G D R F A துபாயில் உள்ள Permanent Committee for Labour Affairs அவங்களோட இணைந்து எமிரேட்டின் தொழிலாளர்களுக்காக தொடர்ந்து மூணாவது வருஷமா ஒரு சிறப்பு புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த முயற்சி எமிரேட்டின் வளர்ச்சியில் தொழிலாளர்கள் வகிக்கும் முக்கிய பங்கை அங்கீகரிப்பதில் துபாயின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இயர் ஆஃப் கம்யூனிட்டி நோக்கத்தோட ஒத்துப்போகுது. இந்த வருஷம் கொண்டாட்டங்கள் ஹைபிரிட் முறையில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமா தொழிலாளர்கள் குறிப்பிட்ட இடங்களில் நேரடியாகவோ இல்லனா ப்ளூ கனெக்ட் ஆப் மூலமா லைவ் ஒளிபரப்பு மற்றும் இன்டராக்டிவ் அம்சங்கள் வழியாகவோ விர்ச்சுவல் முறையிலையும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ப்ளூ கனெக்ட் ஆப்ல இலவச பதிவு உங்களால செய்ய முடியும். கொண்டாட்டத்துடன் தொடர்புடைய அனைத்து செயல்பாடுகள், முன்முயற்சிகள் மற்றும் சேவைகளுக்கான அணுகலையும் அது வழங்குது. இது பங்கேற்பாளர்களை நேரலை ஒளிபரப்புகளை பார்க்கவும் டிஜிட்டல் முறையில ஈடுபடவும் அனுமதிக்குது. இதன் மூலம் துபாய் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு எளிதான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய அணுகலை உறுதி செய்யுது. இது குறித்து ஜிடிஆர்எஃப்ஏவின் இயக்குனர் general lieutenant general Mohammed Ahmed Al Marri என்ன சொல்றாருன்னா, இந்த கொண்டாட்டம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பாராட்டு மற்றும் நன்றியுணர்வு போன்ற மனிதாபிமான உணர்வை பிரதிபலிக்குது. தொழிலாளர் சமூக வளர்ச்சியோட ஒரு முக்கிய தூண், அதையும் எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்றாரு. அவரை தொடர்ந்து ஜிடிஆர்எஃப்ஏ துபாயின் துணை இயக்குனர் ஜெனரலும் நிரந்தர தொழிலாளர் விவகார குழுவின் தலைவருமான major general Obaid Muhair bin Suroub என்ன சொல்றான்னா, இந்த நிகழ்வு சமூக நல்லிணக்கத்தை மையமாக கொண்ட ஒரு பார்வையையும் தொழிலாளர்களின் மனிதாபிமான பங்களிப்புகளை அங்கீகரிப்பதையும் பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாரு. ஜெபல் அலி, அல் கூஸ் மற்றும் முகைஸ்னா உள்ளிட்ட தொழிலாளர் குடியிருப்பு பகுதிகளில் ஈவினிங் ஆறு மணிக்கு நேரடி கொண்டாட்டங்கள் ஸ்டார்ட் ஆகுமா. இந்த நிகழ்ச்சியில கொண்டாட்ட நடவடிக்கைகள் மற்றும் ஐந்து லட்சம் திர்ஹம்ஸுக்கு மேல் மதிப்புள்ள பரிசு குலுக்கல்கள் இடம்பெறுமா. இதுல கார்கள், தங்கக்கட்டிகள், பயண டிக்கெட், பிற பரிசுகளும் வழங்கப்படும்னு சொல்றாங்க. இந்த முன்முயற்சியின் மூலம் ஜிடிஆர்எஃப்ஏ துபாய் சகிப்புத்தன்மை, பன்முகத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய தன்மையை மேம்படுத்துவதற்கான தனது அர்ப்பணிப்பை மீண்டுமே உறுதிப்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும்.